முத்தைத் தருவத்தித் திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்துக்கொரு வித்துக் குருபர என போதும் முக்கப்பரமர்க்குச் சுருதியின் முப்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்கு தமரரும் அடிபேண பத்து தலை தத்தை கனைதொடு ஒற்றை கிரி மற்றைப் பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக பத்த கிரதத்தைக் கடவிய பச்சை புயல் மச்ச தகுபொருள் பச்சத்தொடு ரட்சித் தருவதும் ஒரு நாளே. தித்தித்தய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவி திக்கொக்கடி கொக்கழுகழுதாட திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பௌரிக்கு திரிகடை என ஓத குத்துப்பறை கொட்டக் களமிசை குக்கு குகு குக்கு குத்தி புதை புக்கு பிடி என முது கூகை கோட்பற்றன நற்பற்றன உரை வெட்டி பழையிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பரவல பெருமாளே. பெரு.